இருக்குதா?
ஆ.
வீரர்களே, இறப்பதற்கு ஒன்றும் அச்சமில்லை ஐயா. இறப்பதற்கு முன்பதாக ஆண்டவனை பற்றி இன்னும் சற்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனுமதி கொடுங்கள் ஐயா. நல்ல மரணம் தர வேண்டும் இயேசு வல்லவரனை அருள் கூறும். என் தொல்லை எல்லாது களி தேர்ந்து சோகமில்லாது களி கூர்ந்து நல்ல மரணம் தர வேண்டும் இயேசு வல்லவரனை அருள் கூறும். என் அன்னை தந்தையாரை சிறை நீக்க அவர் ஆவலுடன் கோவிலை ஓங்க நல்ல மரணம் தர வேண்டும் இயேசு வல்லவரனை அருள் கூறும். வீரர்களே, இறப்பதற்கு ஒன்றும் அச்சமில்லை ஐயா. இதோ கழுகு மரத்தில் ஏறுகிறேன் ஐயா. ஆண்டவனை பற்றி இன்னமும் நான் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அனுமதி கொடுங்கள் ஐயா. சீர் சிறந்த ரோமை நகர் மீதில் வாழ்ந்த பேதரிக்கும் வர்த்தகனார் புதிதவத்தால் என்றெடுத்த புத்திரனார் என் புதுமை தனையான் என் சிந்தை தனையான் நினைத்தழுவே நினைத்தழுவே. தீராதவன் துயரை தீர்த்திடும் தனி கிளாஸ் கோவிலுக்கு ஏக நினைவு கூர்ந்து ஒப்புடனே செல்லும் போது ஒளிமங்கிய இருளான சிந்தை தனையான் என் சிந்தையில் நினைத்தழுவே நினைத்தழுவே. பார் முழுதும் போர் விளங்கும் பபிலோன் மகராச சபை அடைந்த பாத்திவான் மனோன்மணியாள் மனையில் சென்று தங்கவே விடை பெற்று தங்கிருந்த சிறுமை தனையான் என் சிந்தை தனையான் என் சிந்தையில் நினைத்தழுவேன் நினைத்தழுவேன். ஆரோ நரசன் ஈன்ற அருள் புதல்வி மனோன்மணியாய் என்னை தன்னும் தனியாயனை அழைத்து ஓர்மையுடன் ஒப்புடனே என்னை அழைத்து காதலாய் சேரும் என் பசி தீரும் என்ற தேவனையான் என் சிந்தையில் நினைத்தழுவே நினைத்தழுவே நாம். விரை காலமே எழுந்து சென்று கடுகன வழி நடந்து மாதவன் சுடரொளி அடிபாத சுடரொளிய ஆலமரத்தின் கீழ் தங்கியிருக்க விரைவுடன் வீரர் வந்து திருடரே வாரும் என்று என்னை எங்களை மின்னும் பின்னுமாய் இழுத்தடித்த சிறுமைதனையான் சிந்தைதனை நான் நினைத்தழுவேன் நினைத்தழுவேன். அரசவை சேர்த்திட அவர் சப்பை எடுத்திட செயன் கோட்டு சர்ச்சையும் நீதிலாயரும் தீர்க்கவே விசாரித்து தீர்ப்புநகள் கொடுத்த தீவினையான் என் சிந்தையில் நினைத்தழுவே நினைத்தழுவே.
கர்த்தனே சரணம், என்னை காக்கவா வரணும் இது சமயம். கர்த்தனே சரணம். பொய்யான வாழ்வை விட்டு போரே நான் பொன்னுலகம். ஏசுமரி சூச என்னை ஆண்டருள் பணிபுரிவாய, ஆண்டருள் பணிபுரிவா. ஏ ஏ வீரர்கள் அந்த திருடனை பெற்ற திருடனும் திருடியையும் சிறைச்சாலையை விட்டு வெளியே தள்ளுங்கள். அவர்கள் கொண்டு வந்த விளக்கும் மாதா சிறுவமும் தங்க தாம்பலமும் இதை எடுத்து கையில் கொடுத்து நாட்டை விட்டு வெளியே துரத்துங்கள், ஓடிவிடட்டும்.
இது வேற வேற சொல்றத உன் குரல்ல சொல்லக்கூடாது.
எந்த கிளாசா ஐயையோ மகனே பாடா, எப்ப நான் காண போறேன் எனதாருயிர் கண்ணே உன்னை உன்னை உன்னை
கைகுடுக்காம எப்ப வாங்க.
உன்னை தப்பிதம் செய்யாதுன்னை என் கண்ணே தண்டித்தார் தடியாளர்கள். செப்பவும் உயிர் பொன்னி செர்மிதோசமோ. ஐயோ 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 அப்பா தனிக்கிளாசா, உன்னை நாங்கள் வரமா வரமிருந்து பெற்ற பலன் இதுதானாடா எனது அருமை மகனே. சீர்கட்டு இருந்த என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்ததென்று நான் எண்ணி இருந்தேன்டா மகனே. இப்படி அநியாயமாக மாண்டு மடிந்து விட்டாயே கண்ணே, நாங்கள் என்ன செய்வோம்டா என் அருமை மகனே. அப்பா என் கண்மணியே உன்னை எப்ப நான் காண்பனடா கண்ணே, உனக்கு படி வரும் என்று ஒப்பிய என் மனதில் சொப்பனத்தில் அறிய நேடா. என் கண்ணே சொப்பனத்தில் அரியனடா. கட்டாயமாக கோயில் செல்ல கொடும்பாவி நாங்கள் கூட்டி வந்தோம் கண்ணே, இங்கு நட்டகழுவுக்கு கிட்டி இரையாக்கி விட்டிட நேர்ந்ததையா. கண்ணு விட்டிட நேர்ந்ததையா. எனக்கு மண் வைப்பாயோ என்று கண்ணே இன்பமாய் நான் வளர்த்தே உனக்கு மண் வைத்து கலக்க மேலிட்டதோ உள்ளம் வாடி நேண்டா. கண்ணே உள்ளமும் வாடி நேண்டா. எந்தன் பேர் சொல்வாயோ என்று கண்ணே இன்பமாய் நான் வளர்த்த உந்தன் பேர் சொல்லியும் சிந்தை கலங்கிட உள்ளம் வாடி நேண்டா.
அப்பா சோறு அப்பா.
கண்ணே உள்ள மூவாடி நேண்டா. அப்பா தனிக்கிளாசா, நாங்கள் வரமா வரமிருந்து பெற்ற பலன் இதுதானாடா எனது அருமை மகனே. சீர்கட்டு இருந்த என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்ததென்று நாங்கள் எண்ணி இருந்தோமே. இப்படி அநியாயமாக மாண்டு மடித்து விட்டார்களே கண்ணே, நாங்கள் என்ன செய்வோம்டா மகனே. கண்ணே, ஆண்கான்கு அழுதாலும் மாண்டோர் வரப்போறதில்லை என்பது போல் நாம் கொண்டு வந்த காணிக்கைகளை கொண்டு செலுத்தி நம்முடைய பாதார விந்தங்களை பணிந்து போற்றி பணிந்து அழுது முறையிடுவோம் கண்ணே. வருவாய் போகலாம் கண்ணே. வா வா நங்கையே வா, அஞ்சி மன சஞ்சலியே வஞ்சிய நீ வா, நீ வா நங்கையே வா, நிந்தை மனம் வந்ததன்று அஞ்சாமல் வா.
மங்கை.
நேர்மையுடன் தனி கிளாசனாலயங்கள் சென்று நாம் நேர்ந்த நேர்த்தியை அவர்க்கு நீதியை செலுத்துவோ. நேர்ந்த நம் கூரை நீத நீட போய் முடிப்போம் கோரி பத்தினிய நீ வா. கண்ணே வருவாய், போகலாம். இந்த வனத்தை கடந்து அடுத்த வனத்திற்கு சென்று பார்ப்போம். வர் மானிடர் ஓசை கேட்கிறதா என்று கவனித்து பார்த்து வருவோம் கண்ணே. ஆளோளம் பாடி வரும் அறிவுள்ள பறவைகளா, மேலவன் தனி கிளாசு தேவாலயம் சொல்லிடுவேன் நாங்கள் அது சென்றிடவே. அன்னங்களை தாராக்களே அண்டையில் வாழும் வண்டினங்கால் கண்ணங்கருங்காகங்களே காட்டிடுவீர் ஆலயமே நாங்கள் சென்றிடவே. கண்ணே எங்கு பார்த்தாலும் சிங்கம் புலி கரடிகள் அடர்ந்து வருகிறது, பச்சித்து வருகிறது. நாம் என்ன செய்வோம் கண்ணே? சிங்கம் புலி யானையுடன் சேர்ந்து வாழும் அமரைகால் தேடுகிறோம் தனி கிளாசு தேவாலயம் சொல்லிடுவே நாங்கள் அது சென்றிடவே. கண்ணே இந்த வனத்தை கடந்து விட்டோம், அடுத்த வனத்திற்கு சென்று பார்ப்போம். ஆடு மாடு மேய்த்து கூடி ஆடி விளையாடும் பாலா தேடுகிறோம் தனி கிளாசு தேவாலயம் சொல்லிடுவே நாங்கள் சென்றிடவே. ஆடு மாடு மேய்க்கும் அண்ணமார்களே, பாலர்களே, தோழர்களே, சின்னும் சிறுமிகளே, உங்கள் பாதார விந்தங்களுக்கு நாங்கள் பணிகோடி நமஸ்காரம் செய்கிறோம் அண்ணமார்களே. அண்ணமார்களே, எங்கள் தாவாந்தரத்தை கேட்டால் மழையும் நகண்டுவிடும், கற்களும் கரைந்து ஓடி போய்விடும். கண்ணே, எங்கள் தாவாந்தரத்தை கேட்க வேண்டாம். அச்சிஸ்டருடைய ஆலயத்தை சொன்னாலே போதும் சுவாமி அண்ணமார்களே. இதோ நாங்கள் பார்த்து வருகிறோம் அண்ணமார்களே. கண்ணே பிராணசகி, இதுதான் நாம் அச்சிஷ்டருடைய ஆலயம். நாம் கொண்டு வந்த காணிக்கைகளை கொண்டு செலுத்தி நம்முடைய பாதார விந்தங்களை போற்றி பணிந்து அழுது முறையிட்டு தீர்த்து கொள்வோம். கண்ணே அமர்வாய். சரணம் பணிந்தோமே நல்ல தாவம் ஒன்று தனிக்கிலாசலடிக்கு சரணம் பணிந்தோமே. எங்கள் மேல் காருணை கூர்ந்து இனியதோர் மகனை தாரும் சரணம் பணிந்தோமே. நல்ல தாவம் ஒன்று தனிக்கிலாசலடிக்கு சரணம் பணிந்தோமே. இதோ பொன்னாலும் பொன்னாலும் வந்த புண்ணியவான் சொன்ன பிரகாரம் நாம் அத்தனமே சென்று தென்னகருக்கு செல்வோம். தென்னகருக்கு சென்று அந்த ஆரோன் அரசனிடத்தில் என் மகனை கொன்றது அநியாயம், அநியாயம், அநியாயம் என்று கூக்குரலிட்டு கத்துவோம். அப்படி அவன் தராவிட்டால் நாம் அவனிடத்திலேயே இழந்து பழிவோட போகலாம். வருவாய் கண்ணே, தென்னகருக்கு செல்வோம். வருவாய் கண்ணே, தென்னகருக்கு செல்வோம். அரசனே அறிகுவேன் திறனே, அநியாயமாய் என் மகனை உயிர்வாதை புரிந்தவனே. அடே ஆரோன் அரசனே அறிகுவேன் திறனே, அநியாயமாய் என் மகனை உயிர்வாதை புரிந்தவனே. திறனே இவ்விதம் திருப்பின் உரைக்காதீர், தாறுமாறு பேச வேண்டாம் சாஷ்டாங்கம் பணிந்தனே. வெறியமுடன் எழுந்து விரட்டி நீர் கோபிக்காதீர், அடே மன்னா தந்திடுவீர். எந்தன் மைந்தனையே மன்னா தந்திடுவீர். ஏற்றிய கழுகு மரத்தில் இருத்தி நீர் அநியாயம் வேண்புடன் உரைப்பீரானால் இங்கிருக்க தப்பாது. அடே ஆரோன் அரசனே, என் மகனை கொன்றது அநியாயமாக கொன்று விட்டாய். என் மகனை தர வேண்டும். அப்படி என் மகனை தராவிட்டால் நாங்களும் இந்த இடத்திலேயே எங்கள் உயிரையும் இழந்து பழிவோட போகின்றோமடா ஆரோன் அரசனே.
அடே வர்த்தகனே, அறுத்து சேவலுக்கு சே அறுத்து பொறித்து இறக்கி வைக்கின்ற சேவல் கறியாகப்பட்டது செற்றதட்டி எழுந்து கூவினால் உன்மகன் உயிருடன் வருவான். அப்படி அறுத்து பொறித்து இறக்கி வைக்கின்ற சேவல் கறியாகப்பட்டது சேவல் கறியாகப்பட்டது எழுந்து கூவாவிட்டால் உன்மகன் உயிருடன் வரமாட்டான். புறப்படுங்கள் உங்கள் ஊருக்கு. ஆ, தெய்வீக பரசோதியான கடவுளே, காட்சி தந்து என் மகனை மீண்டு ரட்சிக்க வேண்டும் தெய்யோகநாதனே. கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ கோ. என்ன அறுத்து பொறித்து இறக்கி வைக்கின்ற சேவல் கறியாகப்பட்டது செட்டதட்டி கூவி விட்டதே. நாம் அநியாயமாக தனிக்கிளாசை நாம் கொன்று விட்டோமே. நாம் கொன்றது அநியாயமே. வாருங்கள் போகலாம். வாருங்கள் வர்த்தகர்களே, களுவாடிக்கு போகலாம். உன் மகன் உயிர்த்து வந்துவிட்டால் பா உயிர்த்து வருவதை நாம் பார்க்கலாம். வருவாய் போகலாம். வருவாய் போ. ஆனந்தமே சந்தோஷமே, ஆனந்தம் ஆனந்தமே சந்தோஷமே. தந்தை அழைத்த காரியம் தெரிவன் சந்தோஷமாக. ஆனந்தம் ஆனந்தமே சந்தோஷமே, ஆனந்தம் ஆனந்தமே சந்தோஷமே. என்ன ஆச்சரியமாக தெரிகிறது. சேவல் கறியாகப்பட்டது எழுந்து கூவினது. அச்சிஷ்ட தனிகிளாஸ் என்கின்ற புண்ணியவானை நாம் அநியாயமாக கொன்றுவிட்டேனே, நான் என்ன செய்வேன்? இந்த சண்டாளியை அழைத்து வாருங்கள். மனோன் என் மகளாகிய மனோன்மணியாளை அவளை அழைத்து வாருங்கள். அவளை அடித்து அநியாயம் செய்தவர் தனிக்கிளாசை ஏற்றிய கழுகு மரத்தில் அவளை ஏற்றியே தீர வேண்டும். அடி சண்டாளி, ஒரு காலமில்லாத பழியை வீண் பழி சுமத்தினாயே. இப்பொழுது உன்னை நான் அடித்து உதைத்து தனிக்கிளாசை ஏற்றிய கழுகு மரத்தில் உன்னை நான் ஏற்றித்தான் தீர வேண்டும். உன்னை விட்டுவிட்டால் அரச வம்சத்திற்கே பங்கு வந்து நேரும். ஏறடி கழுகு மரத்தில்.
பாவி நானே மகிழ் பாவியுற்றவளானே, மகா பாவி நானே மகிழ் பாவியுற்றவளானே. வையகமீதினில் வாலிபன் சொன்னதில் மதிமயங்கினார் தந்தை சாதித்து நினைத்தாரோ விந்தை. மகா பாவி நானே மகிழ் பாவியுற்றவளானே. தந்தைய நீ கோவிக்காரி தாழ்வணிந்தேனே தாழ்வணிந்தேனே. எந்த ஆதியாண்டவர்க்கு ஏற்காத குற்றம் செய்த சிந்தனை ஒரு பீரானால் நேசித்து பீலை ஒரு பீர். தந்தைய நீ கோபிக்காது தாழ்வணிந்தேனே தாழ்வணிந்தேனே. தந்தையே, ஆண்டவனுக்கு ஏற்காத குற்றத்தை நான் செய்து தனிக்கிளாஸ் என்பவரை நான் கழுகு மரத்தில் ஏற்றி இருக்கிறேனே, இப்பாவிக்கு மன்னிப்பு கொடுக்கப்படாதா? இந்த பாவிக்கு சண்டாளிக்கு மன்னிப்பு கொடுக்கப்படாதா? நான் என்ன செய்வேன்? அப் அரசனே, இந்த மனோன்மணியாலை கழுகு மரத்தில் ஏற்ற வேண்டாம். இந்த மனோன்மணியாலை கழுகு மரத்தில் ஏற்றினால் உயிருக்கு ஒரு உயிர் வா பழிக்கு பழி எடுத்தது போல் ஆகிவிடும். என் மகன் உயிர் வந்ததே போதும் எனக்கு. இந்த சண்டாளியை, இந்த மனோன்மணியாலை உயிர் பிச்சை அளித்து விடுங்கள் க அரசே. இவளுக்கு இந்த மனோன்மணிக்கு உயிர் பிச்சை அளித்து விடுங்கள் அரசே. இவளுக்கு ம உயிர் பிச்சை அளித்தால் இவளை யார் கட்டுவது? இவளை யார் நாட்டில் என்னை போல அரசர்கள் யாருமே இல்லையே. இவளுக்கு நான் எப்படி உயிர் பிச்சை அளிப்பது? உயிர் பிச்சை அளிக்கத்தான் வேண்டும் அரசே. பழிக்கு பழி எடுக்க வேண்டாம் இவர்களை. பழி உயிர் பிச்சை அளிக்க வேண்டுமானால், அளிக்காமல் இருக்க வேண்டுமானால் இவளை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்களே ஏற்றுக்கொண்டால் நான் இவளை மன்னித்து விடுகிறேன். என் மகனை நான் கேட்டு சொல்கிறேன் அரசே. அப்பா தனிக்கிளாசா, உன்னை ஏற்றிய கழுகு மரத்தில் இந்த மனோன்மணியாலை ஏற்றி கொண்டால் த கொள்ளுவேன் என்று அந்த அரசன் கூறுகிறார். அப்படி பழிக்கு பழி வாங்கிவிட்டு நமது நாட்டுக்கு தென்னகருக்கு செல்ல முடியாது கண்ணே, இவளை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி.
நான் மாத்திரம் சொல்ல முடியாது. என் மகனையும் கேட்டு பதில் சொல்கிறேன் அரசே. வாவா எனது மகனே கல்யாணம் தன்னை மறுக்க கூடாது சுதனே கல்யாணம் தன்னை தேவாதியோர்க்கும் முன்னே தேற்றியதும் காணாமே பூவிலிதோ புதுமை புகழ் முனிவர் கருமை. வாவா எனது மகனே கல்யாணம் தன்னை மறுக்க கூடாது சுதனே கல்யாணம் தன்னை செல்வ செருக்க எந்தன் உன்னை செவத்தினால் உன்னை பெற்ற சீரும் திவியாய் வாழ நல்லதோர் மனை மாத்தி நானும் உன் தாயும் மக நாட்டு களைத்து போவோம். வாவா எனது மகனே கல்யாணம் தன்னை மறுக்க கூடாது சுதனே கல்யாணம் தன்னை செல்வ செருக்க எந்தன் செவத்தினால் உன்னை பற்றேன் சீரும் ஜீவியாய் வாழ நல்லதோர் மனை மாத்தி நானும் உன் தாயும் மக நாட்டு களைத்து போவோம். வாவா எனது மகனே கல்யாணம் தன்னை மறுக்க கூடாது சுதனே கல்யாணம் தன்னை. அப்பா, தாங்கள் இஷ்டம் எனது பாக்கியம். உங்கள் சித்தத்தின்படியே நான் நடந்து கொள்வேன் அப்பா. சரணா
முடிஞ்சு போட்டுல
கன்னி மாதாவே சரணா எனக்காதாரம் பணி மாதாவே சரணா ஆறுதல் நீயும் நல்ல மங்களமே ஜெய மங்கள மங்கள மங்களமே மங்களமே ஜெய மங்களமே ஜெய மங்கள மங்கள மங்களமே மங்களமே ஜெய மங்களமே ஜெய மங்கள மங்கள மங்களமே. அவ்வளோதான். அப்புறம் கூட்டிகிட்டு போய் பெரியதன வீட்டில் மணியார் வீட்டில்
போ.
ஆ நன்றி.
ஆளாத்தி வாங்கிறத ஆளாத்தி வாங்கிறத போய்.
நன்றின்னு சொல்லிரு அவ்வளோதான். நன்றின்னு சொல்லிருப்பா. சரி, ஓகே, நன்றி.